தோழமை உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு சட்டப்பேரவை தேர்தல் வச்சா திமுக தான் வின் பண்ணும். முதலமைச்சர் stalin மறுபடியும் முதலமைச்சர் பதவியில இருப்பாரு. இந்தியா டுடே நடத்தின கருத்து கணிப்புல நாடாளுமன்ற தேர்தல் இன்னைக்கு வச்சாங்க அப்படின்னா திமுக மொத்தம் 39 தொகுதிகளில் 36 தொகுதிகளில் வின் பண்ணும். ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் வந்து 3 தொகுதிகளை வின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகவோட வாக்கு சதவீதம் 45% உயர்ந்திருக்கு. ஏடிஎம்கே பிஜேபியோட வாக்கு சதவீதம் 38% வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் திமுக தான் ஆட்சி அமைக்கும், முதல்வர் stalin தான் முதலமைச்சரா பதவியேற்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளீனா தெரியுது. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திமுகவோட கூட்டணி ரொம்பவே பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கு. எத்தனை எதிர்ப்பு வந்தாலும் அது எல்லாம் அடிச்சு நொறுக்கிற மாதிரி ஒரு கூட்டணியை வந்து அமைச்சிருக்கு திமுக. திமுகவுல விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, இப்படி பல கட்சிகள் திமுகவுல இருக்கு. அது மட்டும் இல்லாம stalin அவர்கள் கொண்டு வந்துள்ள திட்டங்கள் 500 வாக்குறுதிகளை கொடுத்து அதுல 100 கூட நிறைவேற்றல அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டினாலும் அதையெல்லாம் தவிடுபொடியாக்கி மக்களுக்கு நலத்திட்டங்களை கொண்டு வந்துகிட்டே இருக்காரு. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கொலை கொள்ளை இப்படி நிறைய பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் மறக்கிற அளவுக்கு புதுசா ஒரு திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. நல்ல ஒரு ஸ்மூத்தான பரபரப்பு இல்லாம ஒரு பாதையில முதலமைச்சர் stalin அவர்கள் பயணிச்சுக்கிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் கூட்டணி கட்சிகளும் திமுகவுக்கு சப்போர்ட்டா தான் நிக்கிறாங்க. ஒரு சில பிரச்சனையை எதிர்த்து குரல் கொடுத்தாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு திமுகவுக்கு சப்போர்ட்டாவே நிக்கிறாங்க. பலம் வாய்ந்த கூட்டணின்னு சொல்றீங்களே, கூட்டணிக்குள்ள பிரச்சனை வராதா? சீட்டு எத்தனை சீட்டு கொடுக்க போறோம், எவ்வளவு சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு பிரச்சனை வராதா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா வருங்க. விசிகா, மதிமுக இவங்க எல்லாருமே போன எலெக்ஷன்ல பெற்ற சீட்டுகளை விட இந்த வருஷம் கொஞ்சம் அதிகமாவே, அதாவது இரட்டை இலக்க எண்களை நம்ம கேட்போம், ஒரு 20, ஒரு 10, ஒரு 25 இப்படியெல்லாம் கேட்போம். இப்படியெல்லாம் கொடுத்தாங்கன்னா நம்ம சொந்த சின்னத்திலேயே நின்று ஜெயிப்போம், உதயசூரியன் சின்னத்துல நிக்காம சொந்த சின்னத்திலே நின்று நம்ம ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு வருது. ஆனா திமுக இவங்களுக்கெல்லாம் அவங்க நினைக்கிற சீட்டை கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா திமுக தலைவர் stalin சொல்லியிருக்காரு, நம்ம கட்சிக்குள்ள புதுசா நிறைய கட்சியெல்லாம் வந்து கூட்டணி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தேமுதிக வரலாம், கருணாஸ் அவர்கள் வரலாம், பாமகவே இப்ப ரெண்டா உடஞ்சிருக்கு. அதுல வந்து நம்ம மருத்துவர் ஐயாவுடைய டீம் வந்து திமுகவுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டு வருது. மருத்துவரையா டீம் வந்து திமுகல வந்தா விசிகா திமுகவுல இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. ஆனா விசிகாவையும் சமாளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரியுது. திமுக என்ன நினைக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எல்லாருக்குமே ஒரு 6 இந்த மாதிரி எல்லாம் கம்மி இலக்குல கொடுத்துட்டு நம்ம பெருசா நின்று வின் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும், கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற பேச்சுக்கு வரவே கூடாது, நம்ம தனித்து ஆட்சி இடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி விசிகா, கம்யூனிஸ்ட், மனிதநேய மக்கள் கட்சி, மதிமுக இப்படி பலம் வாய்ந்த ஒரு கட்சியா இருக்கும்போது திமுக கண்டிப்பா வின் பண்ணதாங்க போகுது. ஏன் அப்ப எதிர்கட்சியெல்லாம் இல்லையா, அவங்க எல்லாம் வின் பண்ண மாட்டாங்களா? அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சிருக்க அவங்க எல்லாம் வின் பண்ண மாட்டாங்களா? ஏன் திமுக வின் பண்ணோம் நீங்க சொல்றீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கிறதுக்கு காரணமே அதிமுக பாஜக கூட்டணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கிட்டு வராங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக பிரிஞ்சு கிடக்குது. பிரிஞ்சு கிடந்த அதிமுகவை ஒண்ணு சேர்த்து அவங்க ஒன்னா நின்னாங்கன்னா அதிமுக வின் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதிமுக பிரிஞ்சவங்க பிரிஞ்சவங்களாவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. இந்த கூட்டணியே பொருந்தா கூட்டணி, இந்த கூட்டணி எல்லாம் எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அதிமுகவுல இருந்து திமுக வந்து சேர்ந்திருக்காங்க. இன்னமும் அந்த அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் அதிருப்தியில தான் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் வாக்குகளை வந்து பிரிக்கிறதுக்காகவே நிறைய கட்சிகள் இருக்கு. முக்கியமா நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகளை வாங்கி மாநில கட்சியா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தலில் எப்படியோ ஒரு 10-12% வாக்குகள் கண்டிப்பா வாங்கும். அது மட்டும் இல்லாம புதுசா ரீஎன்ட்ரி கொடுத்திருக்க நம்ம விஜய் அவர்களும் அவருடைய மக்கள் கூட்டம், சுற்றுப்பயணம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா 10-15% வாக்குகளை வாங்குவாரு. இந்த வாக்குகள்லாம் யாரோட வாக்குகளை வாங்குவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகளும் அதிமுக பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளும் தான் இவங்க கண்டிப்பா வாங்குவாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரால திமுகவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. அவங்களுக்கு ஸ்மூத்தா டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதிமுகவுக்கு பிஜேபிக்கு தான் கண்டிப்பா பிரச்சனையாவே இருக்கும். திமுக தலைவர் stalin அவர்களே சொல்றாரு, விஜய் இவங்க வந்தெல்லாம் எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்க, இவங்க வந்து திமுக வாக்கெல்லாம் பிரிக்க மாட்டாங்க, விஜய் வந்தா எனக்கு சாதகமா தான் அமையும், எங்க கூட்டணிக்கு சாதகமா தான் அமையணும்னு சொல்லியிருக்காரு. 2026 தேர்தலில் மறுபடியும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு இப்பவே அடிபட தொடங்குது. ஏன்னா கள நிலவரம் அப்படிதாங்க இருக்கு. 2026 தேர்தலில் திமுக தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்குமா இல்ல கூட்டணி ஆட்சியில அமைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்ததான் பார்க்கணும்.